நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்களுக்கான மருத்துவம். சாப்பிடவே முடியல, எல்லாமே இருக்குது, எதை பார்த்தாலும் சாப்பிட முடியல, எனக்கு உள்ளே வந்து சரியில்லைன்னுவாங்க. ஏன்னா உள் உறுப்புகள் கெட்டு போயிருக்கும், சரியாக ஜீரணிக்காது. அதிக அளவு குடிப்பழக்கம் உள்ளவங்க, புகைப்பழக்கம் உள்ளவங்க, புகையில போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் உள்ளே கெட்டு போயிருக்கும். கெட்டு போயிருச்சுன்னா நாக்கில் ருசியே தெரியாது. ருசி தெரியலன்னுமோ சாப்பிட முடியாது. அது இல்லாமல் சாதாரணமாக எல்லா நாளும் விரதம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உள்ள இயற்கையாகவே உள்ளே இருக்கிற சுரப்பிகள் உள்ளே வந்து கொ குடலை ஒரு மாதிரி வேக வச்சு அந்த ருசி இல்லாமல் ஆக்கிறோம், பசி இல்லாமல் ஆக்கிறோம். இந்த பசியை தூண்டுறதுக்கு புதினா இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி விதை, சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்கப்படும்.
பசி இல்லாமை, பசியே இருக்காதுனாக்கா அவங்களுக்கு உடல் முழுக்க புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறணும். அதை மீறி அவங்களுக்கு சாப்பிட தோணுச்சுனாலும் கொஞ்சமாக சாப்பிட்டாங்கனாலும் வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆயிரும். அல்சர் புண்ணு, நீண்ட நாட்களாக இருக்கிற புண்ணு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பசின்றது இருக்காது, தூக்கம் இருக்காது. அதை மீறி அவங்க சாப்பிட்டாங்கனாலும் சாப்பிட்டோன்னா சாப்பிட்டோன்னா மலங்கழிச்சிருவாங்க. அப்போ புண்ணு அதிகம் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சுக்கிறணும். உள்ள உறுப்புகள் கெட்டு போயிருந்ததுனா தான் அவங்களுக்கு அதிக காரம், அதிக புளிப்பு, எண்ணெய் பண்டங்கள் இப்படி சாப்பிட்றவங்களுக்கு, உப்பு காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு புண்ணாயிரும். நேரம் தவறி சாப்பிட்டாங்கனாலும் புண்ணாயிரும். சுரப்பிகள் வந்து சுரக்கிற நேரத்துக்கு நம்ம எனத்துக்கு நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கனாக்கா அந்த சுரப்பிகள் சுரக்கிற நேரத்துக்கு நம்ம சாப்பிடலாட்டி நம்மளோட உமிழ் நீரே வந்து குடலை அரித்து புண்ணாக்கிரும். அதனால தான் நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்க. இப்போது அந்த பசியின்மை, பசி எடுக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். உள்ள உறுப்புகள் சரியாகுச்சுனாக்கா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பசி எல்லாமே எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். புதினா தழை, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், மிளகு இதெல்லாம் அரைச்சி சாறாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட தனியாவும் சீரகமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். ரெண்டும் சமமாக எடுத்து அரைச்சி வச்சு பொடியாக வச்சுருக்கிறேன். இப்போது பொடி மட்டும் சேர்த்துக்கிறலாம். நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறணும். கூட தேன் சேர்த்துக்கிறணும்.
தேன் கூட சேர்த்துட்டதுனால உள்ள உறுப்புக்கள்ல அதிகம் புண்ணு இருந்தாலும் எரிச்சல் வலி அந்த மாதிரி இருந்தாலும் வந்து சாரா படும்போது இனிப்பு சுவை சேர்ந்து போகிறப்போ குளு குளுன்னு இருக்கும். சீக்கிரமாக பசியே தூண்டும். நல்ல பசி எடுக்க வரைக்கும் அவங்க காலையில் காலையில் வெறும் வயிறில் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கனாக்கா நல்லா பசி எடுத்துரும். உள்ளுக்குள்ளே இருக்கிற புண்ணு எல்லாமே ஆறிரும்.
பசி எடுக்கிறதுக்கான மருத்துவம். பசி எடுக்கிறதுக்கு புதினா இலை, கருவேப்பிலை, சீரகம், சின்ன வெங்காயம், தேன், மிளகு, கொத்தமல்லி விதை, இது எல்லாத்தையும் கூட்டு கலவையாக மருந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இதை அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். பசி எடுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று